Scholarships application, scholarship apply அப்படின்னு இருக்கு பாருங்க. இது கிளிக் பண்ணுங்க. இது கிளிக் பண்ணிட்டு இது எல்லாம் கரெக்டாக வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க. 22, 25, 26 இதில் பாருங்க, ஸ்காலர்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இதை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இதெல்லாம் காட்டும். இங்கே பாருங்க, எம்பிசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வந்திருக்கு, 3900 ரூபா. அதான் அப்ளை பண்ணுறது. ஸோ இதை ஃபஸ்ட்டு கிளிக் பண்ணுங்க, அப்ளை பண்ணுங்க. எல்லாம் கரெக்டாக இருக்கா நீங்கள் செக் பண்ணிக்கங்க. இதில் பாருங்க, இதில் எஸ் அப்படின்னு இது கொடுத்துட்டு இது நீங்கள் எல்லாம் படித்து பார்த்துட்டு அக்ரி கொடுத்துட்டு அப்ளை கொடுங்க. இது எரர் தான் வருது. ஓகே, இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இங்கே பாருங்க, கீழே ரீஃப்ரெஷ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்க. இதில் போயிட்டு எல்லாத்தையுமே திரும்ப கிளிக் பண்ணுங்க. இது எல்லாமே கிளிக் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. கொஞ்சம் டைம் ஆகும், ஒன்று ஒன்றா அப்ளை ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. 2 வருது, லாஸ்ட்டாக 3 இருக்கு, கம்ப்ளீட் ஆகுது. இது லாஸ்ட் தான். ஓகே, இதுவும் ஆயிடுச்சு. Okay, all takes complete successful அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓகே கொடுத்துடலாம். ஓகே கொடுத்துட்டு திரும்ப போயிட்டு அப்ளை பண்ணுங்க. ஒரு தடவை வந்துரும்னு நினைக்கிறேன். அக்ரி அப்படின்றத கொடுத்துருங்க, அப்ளை கொடுங்க. இல்லை திரும்ப எரர் வருது. சரி, கொஞ்ச நேரம் சென்று ட்ரை பண்ணலாம். ஓ சரி, ஓகே, கொஞ்ச நேரம் சென்று நம்ம ட்ரை பண்ணலாம். அதுதான் ஓரளவுக்கு இப்போ இதை அப்ளை பண்ற அளவுக்கு வந்துச்சு. இது வரை நேற்றுலாம் வந்து இதை அப்ளைவே பண்ண முடியாத அளவுக்கு வந்துச்சு. அதுக்கான ஸ்கிரீன்ஷாட் போடுறேன், பார்த்துக்கேன். ஸோ இன்னைக்கு இது அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் மொத்தமாக எவ்வளோதான் பண்ணலான்னு.